சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் கந்தர் அலங்காரத்திலிருந்து ஒரு பாடல் ஒன்று காணலாம். கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றம் என் குன்றெறிந்த தாடாளனே, தென் தணிகை குமரனின் தண்டையந்தாள் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே. வேதங்களால் போற்றப்படும் இறைவா, மலைகளை தகர்த்த வீரனே, தென்தணிகையில் வாழும் குமரா, அப்படிப்பட்ட உன்னுடைய திருவடிகளை சூடாத தலை, உன்னை நாடாத கண்கள், தொழாத கைகள், உன்னை பாடாத நாவாக என்னை படைத்து ஏன் நான் எடுத்த பாவங்கள் செய்தான் என்ன பாவம் செய்தேன்? தன் குறைகளை உணர்ந்து இறைவனின் அருளை முழுமையாகப் பெற இயலாமையால் ஏற்படும் ஏக்கத்தையும் பக்தி பரவசத்தையும் வெளிப்படுத்தும் பாடல் இது.